மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் முன்னேற்றம் என்ற தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு கல்வி வளங்களை மாநிலம் முழுவதும் விரிவுபடுத்தும் பணியில் அசாதாரண முன்னேற்றங்களை இந்த அரசு ஏற்படுத்தி வருகிறது. இந்து சமய அறநிலைத்துறை திருக்கோயில்கள் மற்றும் மடங்கள் சார்பில் இருபத்தைந்து பள்ளிகள், ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி உட்பட பத்து கல்லூரிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் நிர்வாகத்தின் கீழ் செயல்பட்டு வரும் இரண்டு பள்ளிகள் மற்றும் நான்கு கல்லூரிகளில் பயிலும் மாணவ மாணவியருக்கு காலை சிற்றுண்டி மற்றும் மதிய உணவு வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இவ்வாறு இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள திருக்கோயில்கள் சார்பில் நடத்தப்பட்டு வரும் கல்வி நிறுவனங்களில் கடந்த நான்கு ஆண்டுகளில் ரூபாய் நூற்றி முப்பத்தி எட்டு புள்ளி ஒன்று மூன்று கோடி மதிப்பீட்டில் பல்வேறு திட்டப்பணிகள் இவ்வரசால் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.